எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். யாரா இவங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி பத்மா தோழர் வந்து உங்ககிட்ட இருந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்மளை போய் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு தான் நிஜமாவே நினச்சேன். அவங்களுக்கு அந்த இன்டர்வியூவும் கொடுத்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய நட்பு ஃபேஸ்புக் மூலமாக கிடச்சது. இப்போ வரைக்கும் நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கீங்கிறதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம ஹிஸ்ட்ரி ஜாகிரபி அப்படி இல்லை. இப்போதான் ஒருத்தர் வந்தோடனே வணக்கம் சொன்னார். வணக்கம்னு சொல்லிட்டேன். மறுபடியும் அவரும் வணக்கங்க அப்படின்னு சொன்னார். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. சரி நீங்கள் யாருன்னு கேட்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள ஃபேஸ்புக்கில் ஆல்ரெடி பிளாக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம ஹிஸ்ட்ரி அப்படி. அதனால I am a very difficult person, உண்மையை ஒத்துக்கிறேன். பெண் அதிகாரம் அப்படின்னு இவங்க வந்து இந்த சிறப்பிதழுக்கு இவங்க பேர் வச்சது. அதிகாரம் அப்படிங்கிற அந்த சொல் இருக்கு இல்லையா, அது வந்து எனக்கு ரொம்ப பர்சனலி ரொம்ப பிடிச்ச ஒரு சொல். ஏன்னா பெண் விடுதலை அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கோம். பெரியார் தொடங்கி இன்ன வரைக்கும் நம்ம பெண் விடுதலை பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் at some point we have to stop talking about பெண் விடுதலை and we have to move towards பெண் அதிகாரம். ஏன்னா இந்த அதிகாரத்தை தான் எங்கள் கையில் கொடுக்கறதுக்கு இந்த சமூகம் பயப்படுது. தேர் அஃப்ரைட். அது அரசியலாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், நீ இரு இரு இருந்துட்டு போ அப்படித்தான் சொல்றாங்களே தவிர, அந்த சீட் ஆஃப் பவர் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல போய் கால் மேல கால் போட்டு நான் உட்காரணும்னு ஆசைப்பட்டேன்னா இந்த சமூகம் அதற்கான ஸ்பேஸை, சமூகமாக இருந்தாலும் சரி பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்பேஸை வந்து எனக்கு கொடுக்கறதே கிடையாது. அப்போ நம்ம பெண்கள் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல நீ யாரையும் அந்த ஸ்பேஸை எனக்கு கொடுக்கறதுக்கு ஏன் வெளியே அது ஸ்பேஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த ஸ்பேஸுங்கிறதே ரொம்ப நுணுக்கமான நுட்பமான ஒரு சொல். வெளி உள் அப்படின்னு நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை அகம் புறம்னு ரெண்டா நம்ம திணையிலிருந்தே நம்ம பிரிச்சு கொண்டு வர்றோம், வெளி உள் அப்படின்னு. அப்ப வெளி அப்படிங்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து ஆணுக்கான வெளியா தான் இன்ன வரைக்கும் இருக்கு. எந்த ஃபீல்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகா முதல்ல பேசின தோழர் மது சொல்லிட்டு போனாங்க, ஒரு ஆண் ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு, அதே போல தோழர் தேவசிமாவும் அதை சொன்னாங்க, ஒரு ஆண் ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு மடங்கு உழைப்பு போட்டா அதே இடத்திற்கு ஒரு பெண் வர்றதுக்கு 10 மடங்கு உழைக்க வேண்டி இருக்குது. சமூகம் இன்னைக்கும் அப்படித்தான் இருக்கு. அப்போ ஜஸ்ட் லைக் that பெண்களை வந்து ஒரு போக பொருளாக, ஒரு உடைமை பொருளாக, ஒரு திங் அப்படிதான் வந்து இன்ன வரைக்கும் ஆணாதிக்க சமூகம் பெற்றியாருக்கால நம்ம வந்து பார்த்து பழகி இருக்கோம். அப்படின்றப்ப இங்கிருந்து வாட்ஸ் the way forward, இங்கிருந்து நம்ம எப்படி நகர்ந்து போறது முன்னாடி அப்படின்னு சிந்திக்கும் பொழுது we need more allies, we need more partners. நம்ம கூட சேர்ந்து இந்த டிராவலை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பெண்ணுடைய வாழ்க்கை இப்படி இருக்கு, அப்ப பெண்ணோட சேர்ந்து நான் பயணம் போக வேண்டியிருக்கு அப்படின்னா பெண்ணை ஃபர்ஸ்ட் நான் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் எனக்கு வேணும் இல்லையா, புரிஞ்சுக்கக்கூடிய அந்த பக்குவம் எனக்கு வேணும் இல்லையா. அப்படி பக்குவப்பட்ட இளைஞர்களாக இந்த இளைஞர்கள் வந்து எனக்கு தெரியுறாங்க. And it is such a welcome thing. ஏன்னா எப்பயுமே வந்து இந்த நூல் வெளியீடு அப்படின்லாம் போய் பார்த்தோம்னா the average age of the people sitting there will be 50+.
என்னை சேர்த்து தான் சொல்றேன். அதே போல பெண்கள் நீங்க பாத்தீங்கன்னாலும் அந்த இளைய முகங்களை, இளையவர்களை வாசிப்புக்குள்ள கொண்டு வர்றதுக்கும் அவங்களுக்கு புத்தகங்களை அறிமுகம் செய்வதும் நமக்கு இன்ன வரைக்கும் ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா இருக்கு. அப்ப வாசிப்பின் அருகாமையை உணராத ஒரு சமூகத்துக்கிட்ட நம்ம இந்த விஷயங்களெல்லாம் கொண்டு போய் சொல்லும் பொழுது ரொம்ப அழகா அவங்க பேசும்போது சொன்னாரு, இது வந்து கல்லூரி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவிகளுக்கிடையே இந்த நூல்களை கொண்டு போவோம்னு சொல்லி தலைமை உரை பேசும்போதும் அவங்களும் சொன்னாங்க. அப்ப இதை மாணவர்களிடையே உரையாட வேண்டிய தேவையை நம்ம எல்லோருமே புரிஞ்சு வச்சிருக்கிறோம். அப்போ ஒரு தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கிளாஸ் கேபினுக்குள்ள உட்கார்ந்து பெண் விடுதலை பெண் விடுதலை அப்படின்னு நாங்களும் உனக்கான இடத்த நான் தருவேன் தருவேன் அப்படின்னு ஆண்களும் பேசுறதுல வந்து I don't think there is meaning in it. ஆண் பெண் எல்லாருமே சேர்ந்துட்டு இந்த கேபின்ஸ் தனித்தனியா இருக்கக்கூடிய இந்த கண்ணாடி கூண்டுகளை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் உடைக்க வேண்டியிருக்கு. We need to break free and we need to travel together. ஆணோடு தான் சேர்ந்து நானும் பையன் ஒரு மீரா ரொம்ப அழகாக அதை சொன்னாங்க, there are lot of men who are feminist அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் மாறுபடுறேன். நான் எப்பயுமே வந்து ஆண்களுக்கு அந்த ஃபெமினிஸ்ட்டுங்கிற அந்த ஷீல்டு கப்பை வந்து எடுத்தோன்னே தூக்கி கொடுக்க மாட்டேன். No man is worth it. அது பர்சனலி ஸ்பீக்கிங். வேணா அவங்கள ஆலையா சேர்த்துக்கிறேன். அதாவது ஆட்டத்துக்கு நீ என் கூட வரலாம், ஆனால் என் இடத்துக்கிட்ட வரக்கூடாது, என் இடம். அதுல வந்து நம்ம ரொம்ப கிளியரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். Because ஒரு உமனுடைய ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேஸ், அதுவும் வெளி அப்படிங்கிற அந்த வெளியில வந்து நமக்கான இடத்தை அடித்து தான் நம்ம புடுங்குறோம். அப்படி புடுங்குற அந்த இடத்தை எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஆணுக்கும் விட்டு தரக்கூடாது. அந்த தெளிவு வந்து பெண்களுக்கு இங்க வேணும். ஏன்னா இப்போ தலைவர் பேசும்போது ரொம்ப அழகா சொன்னாங்க, நகரங்களில் இருக்கக்கூடிய பெண்கள், you were talking about intersectional feminist and really love it, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்க. நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல்களும் கிராமப்புறங்களில் இருக்கிற பெண்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல்களும் முற்றிலும் முழுக்க முழுக்க வேறானவை. அங்க உங்களுக்கு நுட்பமாக சாதி இருக்கு, நுட்பமாக ஆணாதிக்கம் இருக்கு, ஆணாதிக்கம் மூலமாக சாதி இயங்குது, சாதி மூலமாக ஆணாதிக்கம் இயங்குது. அப்ப இந்த புரிதலே இல்லாம நம்ம நகரங்கள்ல நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஸ்பேஸ்ல உட்கார்ந்துக்கிட்டு பெண்களுக்கு தான் விடுதலை இருக்கு, பெண்கள் நினைச்ச உடனே வெளியே போறாங்க, நினைச்ச உடனே வெளியே வராங்க, நினைச்ச உடனே முடி வெட்டிக்கிறாங்க, நினைச்ச உடனே பூ வச்சுக்கிறாங்க, அப்படி கிடையாது. ரொம்ப ரொம்ப நுட்பமான சிக்கல்கள்ல இன்னைக்கு பெண்ணினம் வந்து உள்ள சுருக்கிட்டே இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய வலதுசாரி அரசும், மன்னிக்கணும் இதை பேசலாமாப்பா, பேச, எங்கெல்லாம் வலதுசாரியம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் பெண் அடிதான் வாங்குறான். வலதுசாரியத்துடைய அடிப்படை கோட்பாடு என்னவா இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்களேன். இப்ப வேதங்கள்ல என்ன சொல்லி இருக்குது, வேதங்களில் பெண்ணுக்கான இடம் என்னவா இருக்கு? இப்ப இன்னைக்கு கூட தேவதத் பட்நாயக் ஒரு அழகான ஒரு இதை இன்னைக்கு பேப்பர்ல எழுதியிருக்கிறார், ஒரு பீஸ. அவர் என்ன சொல்றாரு, வேதங்களில் எங்கும் பெண்களை கடவுளாக வழிபடப்பட்ட ஒரு இடம் இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. வேதங்களை நீங்க பெண்கள் வழிபடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதை முழுக்க முழுக்க திராவிட கலாச்சாரத்தை சார்ந்தது, முழுக்க முழுக்க தமிழ் கலாச்சாரத்தை சார்ந்தது, நம்மளுடைய பண்பாடு பெண்களை வணங்கினது. வேதங்களில் சொல்ல, வேதங்கள்ல என்ன சொல்லி இருக்கு, குதிரையை போய் பெண்ணை புனர செய்யும் சொல்றது, செத்துப்போன குதிரையை.
அப்ப பெண்ணுக்கான ஒரு இடம் ஒரு வேதிக் சொசைட்டில என்னவா இருந்திருக்கு, பெண்ணுக்கான இடம் தமிழ் சமூகத்துல தமிழ் சூழல்ல என்னவா இருந்திருக்கு. அப்ப அன்பார்ச்சுனேட்லி நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய இடத்துல இருந்து நம்ம மருவி போய் தள்ளி வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்க வேண்டியிருக்கு. நான் வந்து தொடர்ச்சியாக வரலாறு எழுதிட்டு இருக்கேன், தொல்லியல் எழுதிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனாலையும் பின்னோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதாவது முன்னோக்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல பின்னாடி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறதுங்கிறது பெரிய தலை வேதனைங்க. ஏன்னா நம்ம என்ன உணர்றோம், நம்ம என்ன பேசுறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியாது. அப்படி ஒரு சூழல்ல நம்ம வசிக்கும் பொழுது கொஞ்சமே கொஞ்சம் நம்ம வந்து பின்னாடி திரும்பி பார்க்க வேண்டியிருக்கு. ஆலிஷிப் பத்தி ஒரு விஷயம் சொன்னேன், இதை மட்டும் நான் குறிப்பிட்டு முடிச்சுக்கிறேன். ஒரு நல்ல ஆலியா ஒரு ஆண் பெண்ணோட சேர்ந்து பயணம் போகணும் அப்படின்னா the best example that I can quote is Jawaharlal Nehru, none other than Nehru. ஏன்னா முதல் முதல்ல வரலாறு அப்படிங்கிறத பத்தியும் வாசிப்புக்குள்ளேயும் ஒரு பெண்ணுக்கான அறிவு அப்படிங்கிறதுக்கும் நான் உள்ள வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது ஒரே ஒரு புத்தகம் தான், letters from father to a daughter. சிறையில் இருக்கக்கூடிய ஒரு தந்தை தன்னுடைய மகளுக்கு எழுதிய கடிதங்கள். ஆனா அந்த கடிதத்துல அம்மா நான் கஷ்டப்படுறேன், அம்மா நீ எப்படி இருக்க, உன்னை பிரிஞ்சு நான் வருத்தப்படுறேன், அந்த டோன் கிடையவே கிடையாது. உலகின் வரலாறை பொண்ணுக்கு எடுத்துட்டு போறார் அப்பா. He was a teacher, he was an ally. அன்னைக்கு நேரு அந்த புத்தகத்தின் மூலமாக, அந்த கடிதங்களின் மூலமாக ஊன்றிய விதை தான் பின்னாடி இந்திரா காந்தின்ற மாபெரும் ஆளுமையை ஆட்சி கட்டிலில் கொண்டு வந்து அமர்த்தியது. இன்னைக்கு எத்தனை தந்தைகள் என்னுடைய மகளுக்கு இந்த ஆளுமை வரணும் அப்படின்னா இவ்வளவு நான் படிக்கணும், இவ்வளவு நான் என் பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பொம்பளை பிள்ளைனா ஏதாவது ஒரு டிகிரி படிச்சா போதும், ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா போதும். பொம்பளை பிள்ளைய ஒரு கடமையா நம்ம பார்க்குறோம். We are seeing a girl as a duty. அப்படி டியூட்டியா இல்லாம ஒரு பெண் அப்படின்றவ அவளுடைய வாழ்க்கையை அவள் வாழ வந்திருக்கக்கூடிய ஒரு சக உயிரி. She is just another person who is living her life. அதை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே all of you will become our allies. அவ்வளோதான், as simple as that. So I sincerely thank JP, Siragan and Thalapathy for bringing out this wonderful book. ரொம்ப சிறப்பான, யாரோ வந்து பெண்ணின் அடிமையானலுக்கு பிறகான புத்தகங்களை பற்றி வந்து சிறப்பாக குறிப்பிட்டிருந்தாங்க. பெண்கள் சமகாலத்தில் வாழக்கூடிய பெண்களை அவங்கள வந்து தரவுகளோடு இந்த மாதிரி எடுத்து வைக்கிறது, முன் வைக்கிறது அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய தலைமுறைக்கான ஒரு புத்தகமாக, ஒரு சரியான ஆவணப்படுத்தலாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு வரலாற்றாளராக உணர்ந்தீங்க நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கும் நான் பல பெண்களை பத்தி தரவுகள் தேடி தேடி நான் போகும்போதும் யாரோ ஒரு பெண்மணி எங்கோ ஒரு பெண்மணியை பற்றி எங்கோ எழுதி வைத்தது தான் எனக்கு தரவா இருக்கு. ஆண்கள் பெரும்பாலும் பெண்களை பத்தி மாட்டாங்க, இன்னைக்குமே அப்படிதான். அப்போ யாரோ ஒரு பெண், இப்போ இந்தியாவுடைய முதல் பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் நான் எழுதியிருக்கிறேன். இப்போ முதல் பெண்களை நான் பதிவு செய்யும் பொழுது நான் பார்க்கிறேன், எனக்கு அங்கே கிடைச்ச நிறைய பெண்கள், கமலா சத்யநாதன்கிற ஒரு பெண்மணி எழுதின ஒரு பெரிய லிஸ்ட், அவங்க ஒரு மேகசின் கொண்டு வந்திருக்காங்க, இந்தியன் லேடிஸ் மேகசின். அதுல இருந்த பெண்களை தான் நான் தேடி தேடி ஒவ்வொருத்தரா எடுத்து முதல் பெண்கள்ன்ற புத்தகத்தை ஒரு சின்ன சின்ன பூக்களை எடுத்து ஒரு மாலையாக கோர்க்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை நான் வந்து கோக்குறேன்.
அப்போ இந்த பெண்களை சமகாலத்தில் நம்ம என்ன நினச்சிட்டு ஒரு 19th சென்ச்சுரியில் வாழ்ந்த பெண்கள், ஒரு 20th century பிகினிங்கில் வாழ்ந்த பெண்கள்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? அவங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே இருந்திருப்பாங்க, கரண்டியும் கையுமா வீட்டில் சமையல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்வையாக இருக்குது. ஆனால் கமலா சத்யநாதன் கொண்டு வந்த இந்தியன் லேடிஸ் மேகசின் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஓட்டுற இஸ்லாமிய பெண்மணியை நான் பார்க்குறேன். 1929 ஒரு பெண்மணி ஃப்ளைட் ஓட்டியிருக்காங்க, ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அவங்களுடைய புகைப்படம் அந்த அவங்களுடைய மேகசின்ல இருக்கு. அந்த மேகசின் வந்து அவ்வளோ முக்கியமான ஆவணப்படுத்தல். சமகால பெண்களை கமலா சத்யநாதன் அளவுக்கு வேற யாரும் ஆவணப்படுத்தலை. அந்த மாதிரியாக இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தன்னுடைய சமகால பெண்களை தேடி தேடி பிடித்து அவர்களை ஆவணப்படுத்தி இருக்கும் தோழர் பத்மா அவர்களை நான் பார்க்கிறேன். தோழர் பத்மாவுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். So it's not an easy job இந்த மாதிரி ஒரு தொகுப்பு கொண்டு வரதுக்கு. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் காதல்னு ஒரு தொகுப்பை கொண்டு வந்து அதில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ரொம்ப முக்கியமான ஒரு நூல், நிறைய பேர்கிட்ட வாசிப்புக்கு எடுத்துட்டு செல்ல வேண்டிய ஒரு நூலும் கூட. இதில் இருக்கக்கூடிய கட்டுரைகளை இன்னும் நான் வாசிக்கலை. இந்த இன்னும் ஒவ்வொருத்தரை பற்றியும் தெரியும். I know I personally have known Meera கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 வருடங்களா, 7-8 years, for more than 10 years we been friends. ஃபேஸ்புக்கில் தான் நாங்கள் வந்து அறிமுகமானோம். கிட்டத்தட்ட ஒத்த சிந்தனையுடைய நபர்கள் அப்படிங்கிறதுனால இன்ன வரைக்கும் வந்து we are travelling together. அப்போ இந்த மாதிரி வந்து நிறைய பெண்களுடைய பேட்டிகள் இதில் இருக்குது அப்படின்றப்ப சமகாலத்தில் வாழக்கூடிய மற்ற ஆளுமைகளை பற்றியும் நான் தெரிந்து கொள்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். கட்டாயமாக புக்கை வாசிட்டு I write review also. Thank you so much தோழர் தேவசிமா, உங்களுக்கும் என்னுடைய நன்றி. பாவம் அவர் ரொம்ப உங்களை வந்து ஒரு கில்ட் ட்ரிப் பண்ணிட்டாரு. ரொம்ப thank you, thank you. தோழர் வேல்கண்ணன் அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. ஏன்னா நம்ம எழுதின புஸ்தகத்துலேருந்து ஒருத்தர் பக்கமெல்லாம் எடுத்து வச்சு வாசிக்கிறாருன்றப்ப எனக்கே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. So thank you so much. இந்த நல்ல வாய்ப்புக்கு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இருக்கிற பெண்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆண்கள் எல்லோருக்கும் நல்ல ஆலீஸா எங்கள் கூட சேர்ந்து பயணம் பண்ணுறதுக்கு என்னுடைய அன்பு. Thank you.
நன்றி.